Welcome to friends, உங்களை பீப்புள் ஸ்ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு தேனி பைபாஸுங்க. இதாங்க நீங்கள் பார்த்துட்டு பைபாஸ் ரோடு. நீங்கள் பைபாஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டிக்கு ஈஸியாக போகலாங்க. சப்போஸ் எல்லா வசதியுமே இருக்குது. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக அது போய்க்கலாங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியோட கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்டில் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து போயிடலாங்க. கிட்டத்தட்ட பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க. தார் ரோடு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. இதான் நீங்கள் பார்த்துருக்கிறது ப்ராப்பர்ட்டிங்க. சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு சேர சேர உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகிக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வேணும்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், சந்தன மரம், மகாகனி, செம்மரம், இந்த நாலு மரமே உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு வகையான மரங்க. நீங்கள் பார்க்குறது அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு நல்ல இன்னொரு மரம் வந்து இதில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தேக்கு மரம், சந்தன மரம், மகாகனி, செம்மரம், தென்னை மரம், கொய்யா, மாமரம், எலுமிச்சை மரம், நெல்லி, பலா மரம், எல்லா வகையான மரங்கள் வந்து இதில் வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. சரிங்களா? மொத்தம் வந்து ஐம்பது சென்ட்டாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பிளாட் இருக்குங்க. நாலு பிளாட் மீன்ஸ்னால் நாலு லேண்டு. சரிங்களா? இது மொத்தம் ஒரு ஐம்பது சென்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சங்க. இது ஃபார்ம் ஹவுஸ்க்கு சூப்பர் இடங்க இது. சரிங்களா? நீங்கள் ரொம்ப நாளாக சில பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க, நமக்கு ஒரு ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நமக்கு எதுவும் கிடைக்காதா அப்படின்றவங்களுக்கு இது சூப்பர் பிளேஸுங்க. இது இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இங்கேருந்து கொடைக்கானலுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. சரிங்களா? வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டிங்கன்னா இங்கேயும் எதாவது பண்ணிக்கலாம், கொடைக்கானல் போயிட்டு வந்துக்கலாம். காரில் வந்தீங்கன்னா இப்படியே கொடைக்கானலில் போய்ட்டு இப்படியே வந்துடலாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மாதிரி இருக்கறனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வகையான மரம் எல்லா மரமே போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டாக தான் போட்டிருக்காங்க. ஒரு நாலு பிளாட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸாக போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்திர செலவு, அதாவது கிரைய செலவு ஃப்ரீ, பட்டாவும் ஃப்ரீயாக வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒன் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வாட்ரு உங்களுக்கு எல்லாமே இந்த விவசாயத்துக்கு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இதாங்க இதோட ஸ்பெஷலு. சரிங்களா? இது அது மட்டும் இல்லாமல் இங்கே பூரா வந்து சென்னையில் ஆக்டர்ஸு, பொலிட்டீஷியன்ஸு எல்லாமே இந்த ஏரியாவில் வந்து நிறையா லேண்டு வாங்கி போட்டு உள்ளே ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியிருக்கிறாங்க. பின்னாடி எல்லாம் விற்றுட்டாங்க. முன்னாடி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறங்க. பெருசாக உங்களுக்கு மே தார் ரோட்டு மேலே இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாங்க அங்கேருந்து. ஃபார்ம் ஹவுஸை போட்டோம்னா இங்கேருந்து அப்படியே போயிட்டு கொடைக்கானல் அட்டன் பண்ணிட்டு இப்படியே இங்கேயும் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதாங்க அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸு. நான் திரும்ப சொல்கிறேன், மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட்டாக வந்து நாலு சைட் இருக்குங்க. ஒரு சைட்டோட விலை முப்பது லட்சம். பத்திர செலவு, பட்டா ப்ளஸ் ஒன் இயர் வந்து வாட்டர் சோர்ஸும் மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா கூட்டி போய் காமிக்கிறேன். சப்போஸ் அது மட்டும் இல்லை, எதாவது டவுட்னா நீங்கள் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு ஃபோனில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சொசைட்டியில் வந்து சம்பாதிக்கிறீங்க, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்தால் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. வெளிநாட்டிலையோ வெளியூர்லேயோ உள்நாட்டிலையோ எங்கேயோ ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. இந்த மாதிரி வாங்கி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. இன்னொரு ஸ்பெஷல், நாங்கள் நாலு பேர் இருக்கோங்க, அஞ்சு பேர் இருக்கோங்க, நாங்கள் வெளியூர்லேருந்து வாங்குகிறோம், நாங்கள் மொத்தமாக வாங்கினா எங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. வரிசையாக நாலு சைட் இருக்குங்க. நான் சொன்ன மரம் எல்லா மரமே, தேக்கு மரம், சந்தன மரம், மகாகனி, செம்மரம், தென்னை, கொய்யா, மாமரம், எலுமிச்சை, நெல்லி, பலாமரம் எல்லாமே அதில் வச்சுருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? அதனால் தண்ணியும் அவங்க கட்டிக்க, அவங்க சப்போஸ் வாட்டரும் அவங்க கொடுத்துருவாங்க. ஒன் இயருக்கு வந்து மெயின்டெனன்ஸும் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன் இயருக்கு இது எல்லாமே பத்திர செலவு, பட்டாவும் ஃப்ரீங்க உங்களுக்கு, சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் இதுதாங்க உங்களுக்கு, சரிங்களா? இது பிடிச்சிருந்துச்சுன்னா என் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். சைட்டை காமிக்கிறேன். இல்லை ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, உங்களுக்கு நான் வந்து நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி தாங்க உங்களுக்கு நீங்கள், சரிங்களா? செம்மண் பூமியாக நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கிறனால சப்போஸு இது நல்லா ஒரு ஒரு விவசாயத்துக்கு நல்ல பூமி தான். ப்ளஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, நம்ம ஒரு அக்ரி லேண்டாகவும் நீங்கள் வந்து இதை கன்சிடர் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? இது த்ரீ டைப் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து இது அப்ளிகேபிளுங்க, சரிங்களா? அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட்டில் தயவுசெய்து இப்படி கிடைக்கிறத விடாதீங்க, பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கேருந்து கொடைக்கானலுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் இதை ஒரு ஒரு போர் போட்டு ஒரு சோலாரை போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டிங்கன்னா இங்கே தங்கிக்கலாம். ப்ளஸ் கொடைக்கானலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாங்க. வெளியூர்லேருந்து கண்டினியூஸாக ஒரு நாலு சைட் இருக்கிறனால ஃப்ரெண்ட்ஸாக வாங்குறவங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. இல்லாட்டி எனக்கு ஒன்று தான் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க, சரிங்களா? நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்லாம் நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் நல்லா மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க, எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. நல்ல தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இருக்குங்க. ஐம்பது சென்ட்டாகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து அறுபது சென்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி த்ரீ டைப் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கின ஓனர்கிட்ட உட்காந்து உங்களுக்கு பேச வைக்கிறேன், நேராக உட்காந்து பேசிக்கலாங்க.
இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு சைட்டு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சைட்டு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தாங்க. சப்போஸ் சில பேர் வெளியில் வந்து நம்ம வாங்குறோமே, நமக்கு யார் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை சேர்ந்து கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் நீங்கள், சரிங்களா? அதனால் இதனுடைய மதிப்பு ஒரு ஐம்பது சென்டோட விலை வந்து முப்பது லட்சம் தாங்க. ரேட்டு வந்து நேராக உட்காந்து ஓனர்கிட்ட நம்ம ஓனர்கிட்ட நம்ம டைரெக்டாக லிங்க் இருக்கறனால நேராக வந்து ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. நீங்கள் ரேட்டை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேறு எந்த இதுனாலும் என்னை கூப்பிடுங்க. ஸ்பெஷல் என்னென்னா பூரா விஐபிஸ் தாங்க வாங்கி போட்டிருக்காங்க அந்த ஏரியாவில். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள்.